அது அப்படியே இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கையில மைய வச்சு அழிக்க வச்சு கள்ள விட்டு போடுற வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க என்ன யாரு வந்தாங்க கீரு வந்தாங்க அதுக்கு இத்தனை இது போடா இருக்கா நீங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்களா தேவையில்லாம பேச கிடையாது ஐடி ப்ரூஃப் இல்ல இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க ஓட்டு போட்டவங்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்களா இங்க தான் இருக்காங்களா இந்த ஊர்ல தான் இருக்காங்களான் கேட்டா சொல்லுங்க இது செல்பி இல்லீங்க இது வீடியோ எடுக்கிறேன் இப்படிதான் இத்தனை இது போல் பண்ணீங்களா நீங்க எல்லாம் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் எதுக்கு மாஸ்க போடுறீங்க கழட்டுங்க கழட்டுங்க இல்ல இல்ல கழட்டுங்க கழட்டுங்க இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கீங்களா இங்க பாங்க நீங்க எங்க ஓடுறீங்க உள்ள வாங்க மண்ணாங்கட்டிதான் தொண்ணூறு ஆயிருக்குமா

மேடம் பொ தெரிச்சிருப்போ இருக்கும் எல்லா போட்டோல இருக்கும்